SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். இன்று Margazhi 20ஆம் நாள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்று தொடங்கும் திருப்பாவையின் 20வது பாசுரத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முந்தைய பாசுரத்தில் எங்களை புறக்கணிப்பது உன் கருணை தத்துவத்துக்கு அழகல்ல என்று கூறி நப்பின்னை பிராட்டியை சரண் புகுந்த கோபிகை பெண்கள் இந்த பாசுரத்தில் தங்களின் நோன்பு கைகூட விசிறியும் கண்ணாடியும் கூடவே கண்ணனையும் தந்தருள வேண்டும் என்று நப்பின்னை பிராட்டியை பிரார்த்திக்கின்றனர். துன்பம் என்று ஒருவர் வந்து நின்றால் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவர்களுக்கு அருள் செய்வதற்கு முன் சென்று அவர்களின் துன்பத்தை போக்கிடும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருப்பவனே, துயில் எழுவாயாக. செம்மை உடையவனே, வலிமை உடையவனே, பகைவர்களுக்கு அச்சத்தை உண்டாக்கும் தூயவனே, துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான தனங்களும் சிவந்த வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, திருமகளுக்கு நிகரானவளே, துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் மணாளனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக என்று பாடுகிறார் ஆண்டாள். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய் என்று கண்ணனை துயிலெழுப்புகிறார் ஆண்டாள். இந்திரன், வருணன், அக்னி, தர்மதேவதை போன்ற தேவர்கள் பக்தர்களுக்கு உதவும் பல நிகழ்வுகளை புராணங்களில் படித்திருக்கிறோம். செய்யும் ஒவ்வொரு யாகத்தின் அவிர்ப்பாகவும் தேவர்களுக்கு செல்கிறது. தன்னை வழிபட்டவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது அவர்களின் கடமையாகவும் மாறுகிறது. ஆனால் ஸ்ரீமன் நாராயணனை யாராவது சரணடைந்தால் அவர்களுக்கு தேவர்கள் உதவுவார்கள் என்று அவன் காத்திருப்பதில்லை. கஜேந்திர மோட்சத்தில் ஆதி மூலமே அநாதை ரக்ஷகா என்று குரல் கொடுத்த யானைக்கு உதவியவன், நீயே கதி என்று சரணடைந்த திரௌபதியின் மானம் காக்க ஓடி வந்தவன். நாம் கூப்பிட்டாலும் கூப்பிடாவிட்டாலும் நமக்காகவும் ஓடி வருவான். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவனை சரணடைவதுதான். பாகவத புராணத்தில் அப்படிப்பட்ட பக்தன் ஒருவனை காப்பாற்றிய நிகழ்வை பார்ப்போம். இக்ஷ்வாகு வம்சத்தைச் சேர்ந்தவன் அம்பரீஷன் பகவான் ஸ்ரீமன் நாராயணனின் மீது அளவற்ற பக்தி கொண்டவன். பகவானை எந்த நேரமும் பூஜித்து பூமண்டலத்தை ஆட்சி செய்து வந்தான். ஏகாதசி விரதம் அனுஷ்டித்து பகவானை ஆராதிக்க வேண்டுமென்று விரும்பினான். ஒரு வருட காலம் நியம நிஷ்டையோடு விரதத்தை கடைபிடித்தான். முடிவில் கார்த்திகை மாதத்தில் 3 நாட்கள் உபவாசம் இருந்து யமுனையில் நீராடி விரதத்தை முடிப்பது என்று முடிவெடுத்து காத்திருந்தான். அன்று அம்பரீஷன் துவாதசி விரதத்தை முடிக்கும் கடைசி நாள். அப்போது அவனை தேடி துர்வாச முனிவர் வந்தார்.
அவரிடம் விரதம் முடியும் வரை தன்னோடு தங்கி உணவருந்தி செல்ல வேண்டும் என்று வேண்டினான் அம்பரீஷன். அவரும் ஏற்றுக்கொண்டார். பிறகு நீராடிவிட்டு வருவதாகச் சொல்லி நதிக்குச் சென்றார் துர்வாசர். வெகு நேரமாகியும் அவர் திரும்பவில்லை. விரதத்தை முடிக்க அரை முகூர்த்த காலமே மீதமிருந்தது. அரை முகூர்த்த காலத்திற்குள் உணவருந்தி விரதத்தை முடிக்காவிட்டால் ஒரு வருட காலமாக இருந்த விரதம் வீணாகி போய்விடும். நீராடச் சென்றிருக்கும் முனிவரை விட்டுவிட்டு சாப்பிட்டால் முனிவரின் கோபத்துக்கு ஆளாக நேரிடும். அவர் சபித்து விடுவார். அம்பரீஷனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. சட்டென்று ஒரு யோசனை தோன்றியது. துளசி தீர்த்தத்தை அருந்தி விரதத்தை முடிப்பது என்று முடிவெடுத்தான் அம்பரீஷன். பகவானை தியானம் செய்தான். சிறிது துளசி தீர்த்தத்தை அருந்தி விரதத்தை முடித்து கொண்டான். அப்படி செய்தால் விரதம் முடித்த பலன் கிடைக்கும். அதே நேரத்தில் துர்வாசருடன் சேர்ந்து உணவருந்தலாம். அந்த சமயம் நதியில் நீராடிவிட்டு திரும்பினார் துர்வாசர். அம்பரீஷன் துளசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை முடித்து கொண்ட விஷயம் அவருக்கு தெரிய வந்தது. அடே, என்ன காரியம் செய்தாய்? என்னை அதிதியாக ஏற்றுக்கொண்ட நீ நான் நீராடிவிட்டு திரும்புவதற்குள் விரதத்தை முடித்து கொண்டது எப்படி என்று கோபத்தோடு கேட்டார். மகரிஷியே, கோபம் வேண்டாம். அரை முகூர்த்த நேரத்தில் விரதத்தை முடிக்காவிட்டால் விரதத்திற்கு பங்கம் ஏற்படும். தங்களை அதிதியாக ஏற்றிருக்கும் போது தங்களை விட்டுவிட்டு உணவருந்தினால்தான் தவறு. நான் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகியிருக்கிறேன், இதில் தவறேதும் இல்லை. கோபத்தை விடுத்து ஆகாரம் அருந்த வரவேண்டும் என்று வேண்டினான் அம்பரீஷன். அம்பரீஷனின் வார்த்தைகள் துர்வாசரின் காதுகளில் விழவில்லை. அதிதியாக வந்த எனக்கு ஆகாரம் கொடுக்காமல் நீ மட்டும் சாப்பிட்டதால் உன்னை சும்மா விடப்போவதில்லை. அதிதியின் பலம் என்ன என்பதை நான் உனக்கு காட்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு தனது தலைமுடி ஒன்றை பிடுங்கி எறிந்தார். அடுத்த கணமே அது பயங்கரமான பூதமாக மாறியது. துர்வாசரின் முன் வந்து நின்று அவருடைய கட்டளைக்காக காத்திருந்தது. பூதமே, அந்த துஷ்டனை சம்ஹாரம் செய் என்று உத்தரவிட்டார் துர்வாசர். பூமியை நடுங்கும் விதமாக பூதம் அம்பரீஷனின் பக்கம் திரும்பியது. அம்பரீஷன் சிறிதும் பயப்படவில்லை. கண்களை மூடி மனத்தில் பகவானை தியானித்தான். பகவானே, நீயே கதி என்று கைகூப்பி நின்றான். பூதம் கைகளை நீட்டியவாறு அம்பரீஷனை நெருங்கியது. அப்போது ஸ்ரீமன் நாராயணனின் சுதர்சன சக்கரம் தோன்றியது. எதிரே நின்றிருந்த பூதத்தின் தலையை வெட்டியது. அத்தோடு நிற்கவில்லை. அடுத்ததாக துர்வாசரை நோக்கி வந்தது. துர்வாசர் அதிர்ச்சி அடைந்தார். சீற்றத்தோடு வரும் சுதர்சன சக்கரத்தை பார்த்து பயந்து ஓடத் தொடங்கினார். சக்கரம் அவரை விடவில்லை, துரத்தியது. ஒரு வழியாக பிரம்மனின் உலகத்தை அடைந்தார். பிரம்மனிடம் தன்னை காப்பாற்றும்படி கேட்டார் துர்வாசர். மகரிஷியே, தாங்கள் ஸ்ரீமன் நாராயணனின் பக்தனுக்கு துன்பம் இழைக்க நினைத்தீர்கள். அதனால்தான் சுதர்சன சக்கரம் பக்தனை காப்பாற்றி உங்களை கொல்ல வருகிறது. இதை தடுக்கும் சக்தி எனக்கில்லை என்று சொல்லிவிட்டு ஒதுங்கிக் கொண்டார் பிரம்மதேவன். துர்வாசரின் ஓட்டம் தொடர்ந்தது. அடுத்ததாக கைலாசத்துக்கு ஓடினார். சங்கரனின் கால்களில் விழுந்து தன்னை காப்பாற்றும்படி கேட்டார்.
அங்கேயும் அதே பதில் கிடைத்தது. கடைசியாக பகவான் நாராயணனிடம் சரண் புகுந்தார். ஸ்ரீமன் நாராயணன் பேசினார். மகரிஷியே, தாங்கள் இங்கு வந்ததால் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை. நான் பக்தர்களுக்கு அடிமை, அவர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டவன். அவர்களை மீறி நான் எதுவும் செய்ய முடியாது. அம்பரீஷனுக்கு நீங்கள் ஆபத்தை ஏற்படுத்தியதால் அவனை காப்பாற்ற சுதர்சன சக்கரம் புறப்பட்டுள்ளது. நான் ஒன்றும் செய்வதற்கில்லை. இதிலிருந்து தப்பிக்க ஒரே வழிதான் இருக்கிறது. நேராக சென்று அம்பரீஷனிடம் சரணடையுங்கள். அவனால் மட்டுமே உங்களை காப்பாற்ற முடியும் என்றார் பகவான் நாராயணன். பகவான் நாராயணனை கைவிட்ட பிறகு துர்வாசருக்கு வேறு வழி தெரியவில்லை. அம்பரீஷனிடம் ஓடினார். அவன் பாதங்களில் விழுந்து வணங்கினார். தன் செயலுக்கு மன்னிப்பு கோரினார். உடனே அம்பரீஷன் சீற்றத்தோடு சுழன்று கொண்டிருந்த சுதர்சன சக்கரத்தை பார்த்து இரு கைகளையும் கூப்பியவாறு வேண்டினான். மகரிஷிக்கு அனுகிரகம் செய்யுமாறு கேட்டார். சுதர்சன சக்கரத்தின் கோபம் தணிந்தது. அம்பரீஷனின் பூஜையில் சென்று அமர்ந்தது. தன்னை சரணடைந்தவனுக்கு மற்றவர்கள் உதவும் வரை பகவான் காத்திருப்பதில்லை. அதை போல தானும் சரணடைந்து விட்டோமே, கண்ணன் இன்னும் தனக்காக இறங்கவில்லையே என்று ஆண்டாள் பாடுவது போல இந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. ஆத்மாவை தட்டி எழுப்பி பக்தியை விதைக்கும் மார்கழியை போற்றுவோம். பெருமாளையும் ஆண்டாளையும் போற்றுவோம். அனைத்து நலன்களையும் பெறுவோம். நாளை Margazhi 21ஆம் நாள் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப என்று தொடங்கும் திருப்பாவையின் 21வது பாசுரத்தை தெரிந்து கொள்வோம். நன்றி.